சென்னை சீனிவாசபுரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
சென்னை பட்டினப்பாக்கம், நொச்சிக்குப்பம், டுமில்குப்பம், பவானிக்குப்பம், நம்பிக்கை குப்பம், பொலிமா நகர், முல்லைக்குப்பம், சீனிவாசபுரம் என 6 மீனவ கிராமங்களுடைய மீனவர்கள் தற்போது தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பை சந்திக்கக்கூடிய வகையில தமிழக அரசு பல்வேறு திட்டப்பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா 6 கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கடலுக்கு இன்றைய தினம் செல்லாமல் சீனிவாசபுரம் பகுதியில தமிழக அரசை கண்டித்து போராட்டத்துல ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த போராட்டத்தை பொறுத்த மட்டில் சாலை மறியல்ல ஈடுபட முயன்றார்கள். அவர்களை காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மீனவர்களுக்கும் இடையே சிறிது நேரம் பரபரப்பான அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்ட ஒரு சூழல்ல தொடர்ந்து காவல்துறையினர் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே உங்களுக்கு போராட அனுமதி இருப்பதாக கூறி தற்போது போராட்டத்தை அந்த அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை காவல்துறை தரப்புல வழங்கியிருக்கிறாங்க. நொச்சிக்குப்பம் முதல் சீனிவாசபுரம் வரை இருக்கக்கூடிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக பாரம்பரியமாக இங்கு வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு இந்த பகுதியிலேயே குடியிருப்பை கட்டித்தர வேண்டும். அதே போல மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய வகையில பட்டினப்பாக்கம் கடற்கரையில நீலக்குடி திட்டத்தை நடைமுறைப்படுத்த முயற்சியை மேற்கொள்வதையும், அதே போல தொங்கு பாலம் கட்டக்கூடிய பணிகளை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்துல மீனவர் சங்கத்தினர் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. 6 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் இன்று மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் இந்த போராட்டத்துல ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
எங்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு நாங்கள் நடத்தின்னு இருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முள்ளிக்குப்பம் முள்ளிமா நகர் மீனவ மக்களோட பூர்வீக இடம். இங்கே மெரினா வணிக வளாகம் அப்படின்ற இடத்துல பூர்வீக இடம் இருக்குது. 4592 சர்வே எண் 4593. இது காலங்காலமாக அந்த மக்கள் வந்து அங்கே பகுதியில் வசித்துன்னு வந்தாங்க. ஒரு இடத்துல பூர்வீகமாக வசித்த மக்களை அங்கிருந்து காலி பண்ணி இன்னொரு இடத்துல கொடுக்கும்போது அதை விட சிறப்பான இடத்த கொடுத்துருக்கணும், சிறப்பான வாழ்வை வந்து அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு அன்சர்வே லேண்டில் வந்து அவங்களுக்கான குடியிருப்புகளை கட்டிட்டு இன்னைக்கு அந்த மக்களுக்கு சொந்தமான இடத்த மெரினா வணிக வளாகம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனிகளும் பல்வேறு வணிக நிறுவனங்களும் இருக்கிறத வந்து இங்கே அமைக்கிறத வந்து முதல்ல அரசு கைவிடணும். அந்த இடம் அந்த பூர்வீக மக்களுக்கே திரும்ப வழங்கணுன்றதை முதல் கோரிக்கை நாங்கள் இங்கே வைக்கிறோம். அதே போல் மெரினா லூப் சாலைன்றது நொச்சிக்குப்பத்திலேருந்து முள்ளிக்குப்பம் வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவ மக்களோட மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் சார்ந்த அந்த தொழிலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சாலை இந்த பகுதியில் வந்து வேணும்னே வாகன போக்குவரத்தை கொண்டு வந்து மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தையும் அவங்களோட மீன்பிடி தொழில், மீன் வளத்தையும் மீன் வியாபாரத்தையும் அறவே காலி பண்ணக்கூடிய வகையில் மாநகராட்சியும் அரசு நடவடிக்கை எடுத்துன்னு வராங்க. இதை உடனடியாக கைவிட்டு இந்த மெரினா லூப் சாலையை நொச்சிக்குப்பத்திலேருந்து முள்ளிக்குப்பம் வரையும் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ மக்களோட மீன் வியாபாரம், மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இது அந்த மக்களோட பொது பயன்பாட்டு சாலையை அறிவிக்கணுன்றதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் சாந்தோம் நெடுஞ்சாலையை வந்து அகலப்படுத்தி அந்த இடத்துல ஏற்கனவே இருந்தது போல இருவழி வாகன போக்குவரத்தை வந்து உடனடியாக அரசு கொண்டு வரணும். கடற்கரை வந்து பாரம்பரிய மீனவர்களுக்கு தான். இங்கே கோடிக்கணக்கான ரூபாய் முதலீடுகளை போட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மீன்பிடி தொழிலையும் மீன் வியாபாரத்திலையும் ஈடுபட்டு வராங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து கடற்கரையில் வந்து நீலக்கொடி திட்டத்தையும், கடல்ல கடல் வழி பாலத்தையும், இங்கே ஊரூர் குப்பத்தில் பட்டினப்பாக்கம் முள்ளிக்குப்பத்திலேருந்து ஊரூர் குப்பம் வரைக்கும் தொங்கு பாலம் என்ற பல்வேறு வகையான திட்டங்களை வந்து மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய வகையிலையும், சென்னையில் மீனவ மக்களை வாழக்கூடாது என்ற நிலைக்கு இன்னைக்கு அவங்களெல்லாம் இங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்றதுக்கு நிறைய நடவடிக்கைகளை கொண்டு வராங்க. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டக்கூடிய வகையில் இன்னைக்கு மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மீனவ கிராமங்களும் ஒன்று சேர்ந்து அவங்க உரிமைக்காக இன்னைக்கு நாங்கள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரசு தயவு செஞ்சு இந்த நொச்சிக்குப்பத்திலிருந்து முள்ளிக்குப்பம் வரையும் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் மீன்பிடி தொழில் சார்ந்த பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும் அப்படின்ற கோரிக்கை நாங்கள் வலியுறுத்துறோம்.